வணக்கம். இது ஒரு எல்லாரும் அடிக்கடி கேட்கக்கூடிய விஷயம். சாதாரண மனிதர்களை பார்க்கும்போது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சேவிங்ஸ்க்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன, சேவிங்ஸ்னால் என்ன? நான் சம்பாதிக்கிறேன், செலவு போக சேர்த்து வைக்கிறேன், அதை பேங்க்கில் போடுறேன், இதில் ரியல் எஸ்டேட் வாங்குறேன், கோல்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து சேவிங்ஸா இன்வெஸ்ட்மெண்ட்டா அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக புரிஞ்சிக்கக்கூடியது. நம்ம வந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். நம்ம சம்பாதிக்கும் பொழுதே தேவையான அளவு நம்ம சேமித்து வைத்தால்தான் அது நம்மளுக்கு பின்னாடி காப்பாற்றும் என்பதில் ஒரு ஐயமும் இல்லை. ஆனால் அந்த இதில் வந்து நம்ம டிஸ்போசபிள் Income அப்படின்னு சொல்லும்போது அது போக பேலன்ஸ் உள்ள சர்ப்ளஸ் அமௌண்ட்டை தான் நம்ம சேவிங்ஸாக போடுறோம். அந்த சேவிங்ஸை ஒரே இடத்துல போட்டு வச்சாக்க நம்மளுக்கு பலவிதமான தேவைகள் பிற்காலத்தில் இருக்குது. ஒரு குழந்தைய படிக்க வைக்கிறது, கல்யாணம் செய்கிறது, வீடு வாங்குறது, நம்ம ரிட்டையர்மெண்ட் பிளான் பண்ணுறது, வெளிநாடு செல்வது, வெக்கேஷன்ஸ் போகிறது, இந்த மாதிரி பலவிதமான நம்ம கோல்ஸ் வச்சுருக்கோம். ஸோ நம்ம பாட்டு சேர்த்துட்டே இருப்போம் ஒரு பக்கம். அப்புறம் ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது அது கொஞ்சம் கூட செலவழியும். இந்த கோலுக்கு இவ்வளோ அமௌண்ட் தேவை நம்மளுக்கு, இந்த இன்ஃப்ளேஷன் சேர்த்து இன்னும் 3 வருஷத்தில் இந்த மைல் ஸ்டோன் எஜுகேஷன், இன்னும் ஒரு வருஷத்தில் நான் அப்ராட் போகணும், அதுக்கு எனக்கு இன்னி விலை இவ்வளோ, அப்போ இன்னும் ஒரு வருஷம் கழித்து போனால் அதுவே எனக்கு எவ்வளோ காஸ்ட்லி ஆகும். இப்படி நம்ம வந்து இன்ஃப்ளேஷனை இண்டெக்ஸ் பண்ணி எவ்வளோ நம்மளுக்கு தேவை எந்தெந்த காலகட்டத்தில்னு தெரிஞ்சுட்டு நம்மளுக்கு சர்ப்ளஸாக உள்ள சேவிங்ஸ் அமௌண்ட்டை இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிற சேனலில் கொண்டு வரோம். ஸோ அதை இன்வெஸ்ட்மெண்ட்னா என்ன? Saved money in a specified financial products according to our goal. நம்ம கோலுக்கு என்னென்ன எப்போ தேவையோ அந்த சேவ் பண்ண மணியை அதில் அழகழகாக போட்டுடுறோம். ஒன்றுத்த ஒன்று பிரிக்கக்கூடாது. ரிட்டையர்மெண்ட்டுக்கு இருக்கிறத இது தொடக்கூடாது. இபிஎஃப், பிபிஎஃப், என்பிஎஸ் எல்லாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு. அது நம்மளுக்கு இன்றைக்கி வாழுற ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்லேயே ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமாவும் வாழணும்னா இன்னிலிருந்து நம்ம எந்த அமௌண்ட் சேமித்தால் 20 வருஷம் கழித்து ரிட்டையர்மெண்ட்டில் அது இன்ஃப்ளேட்டட் ஆச்சுன்னா இன்றைக்கி 20,000 ரூபாய் தேவைன்னா அது 20 வருஷம் கழித்து நம்மளுக்கு வந்து 44,000 ரூபாய் ஆகும், 33,000 ரூபாய் ஆகும் அப்படின்னு நாங்கள் அந்த ஒரு இண்டெக்ஸ் எல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி சொல்லுவோம். அப்புறமா அந்த அமௌண்ட் வரத்துக்கு நம்ம இன்னையிலேருந்து எவ்வளோ சேமிக்கணும், எந்த விதமான சேமிப்பு பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த Investment. அதே மாதிரி ஒரு ஒரு குறிக்கோளுக்கும் ஒரு ஒரு கோலுக்கும் என்ன அமௌண்ட் தேவை. இப்போ நீங்கள் 1 crore நீங்கள் வந்து ஒரு எஃப்டிலே போட்டு வச்சுருக்காங்க. கடைசியில் அவங்களோட தேவைகளுக்கெல்லாம் 17 லட்சம், 34 லட்சம் இப்படி பிரித்து பிரித்து அந்தந்த பீரியடுக்கு அது அந்த ஈக்விட்டி ரிஸ்க் எடுக்கக்கூடிய பீரியடு, கார்பஸ் அதை சேஃபாக வச்சுருக்கிற பீரியடு நம்ம வகுத்து போடும்பொழுது அவங்களுக்கு தேவையான 3 கோடி ரூபாய் ரிட்டையர்மெண்ட் போது ஒருத்தருக்கு தேவையாச்சு. ஏன்னா மாதம் அவர் 2 லட்சம் இப்போ செலவழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ ஆனால் 1 crore நான் வச்சுருக்கேன், எனக்கு இதில் படிப்பு 2 பசங்களுக்கும் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், என்னோடய ரிட்டையர்மெண்ட்டு இதே 2 லட்சம் நான் இப்போ செலவழிக்கிறது ரிட்டையர்மெண்ட்டும் பண்ணணும்னாரு. ஸோ அவர் குறிக்கோள் இல்லாத 1 கோடி அதில் சேர்த்து வச்சதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. பேங்க் இன்ட்ரெஸ்ட்டு 8% தேஞ்சு கம்மியாயிட்டே போகிறது, அது கவர்மெண்ட் நிர்ணயிக்கிறது. ஸோ நம்ம இந்த இன்ஃப்ளேஷனை தாண்டி நம்ம கோலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம பிளான் பண்ணுறோமோ அதுதாங்க Investment. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்னா வெல்த் கிரியேட் ஆகணும். இப்போ நீங்கள் ஒரு ரியல் எஸ்டேட்டில் போடுறீங்க, அதாவது நம்ம தங்கி இருந்து அனுபவிக்கக்கூடிய வீடு வந்து Investment, அது வந்து வாடகை கொடுக்காத நம்ம இருக்க போகிறோம். அது வந்து உங்களுக்கு வெல்த்து அதோடு நீங்கள் அனுபவிக்க போகிறதில்ல. ஆனால் ரெண்டாவது ஒரு வீடு ஒரு Investment பண்ணீங்க, இல்லை ஒரு நிலத்தில் Investment பண்ணீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அதில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரி பார்க்குறது, பினாமிலாம் இல்லாத, பவர் ஆஃப் அட்டார்னியில் ஏமாந்து போகாத, அந்த ப்ரிலிமினரி செக்கிங்லாம் பண்ணின பிறகு எந்த லொக்கேஷனில் வாங்குறீங்க அதை பொறுத்து தான் அது வந்து இன்க்ரீஸ் ஆகிறது. அதுக்கிட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் வருதா, ஸ்கூல்ஸ் வருதா, அங்கே வந்து நிறைய ஹைவேஸ் போகிறதா, அங்கே இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ஸ் வரப்போகுதா, இந்த மாதிரியெல்லாம் பார்த்து அடுத்த 5 ஆண்டுகளில் அது எப்படி வளர்ச்சி அந்த ஏரியாவில் இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த லொக்கேஷன் ப்ரிஃபரன்ஸ் ரொம்ப முக்கியங்க. அதனால தான் அது அந்த ரியல் எஸ்டேட் உங்களுக்கு வெல்த்து மேக்ஸிமைசேஷன் கொடுக்குறது. அடுத்தது வந்து நம்ம என்ன இன்ட்ரெஸ்ட் போடுறோமோ அது இன்ட்ரெஸ்ட் கூட வரணும். வெறும்னா நம்ம லிக்விட் ஃபண்டில் கூட கொஞ்ச நாள் பணத்தை பார்க் பண்ணி வச்சுட்டு அந்த ஃபிக்ஸட் Income மூலமாகவும் எடுத்தது போக மியூச்சுவல் ஃபண்டு மூலமாக, ஈக்விட்டி லிங்க் சேவிங்ஸ் ஸ்கீம் மூலமாக, இந்த மாதிரி நிறைய விதத்தில் கொஞ்சம் ரிஸ்க்கு கொஞ்சம் கம்மி ரிஸ்க் இப்படி பேலன்ஸ் பண்ணி அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி 45 வயசு இருக்கிறவங்க ஒரு 45% ஃபிக்ஸ்ட் Income போட்டால் போதும், 60% அவங்க வந்து க்ளீனாக ஈக்விட்டி பேஸ்டு ரிஸ்க் எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு வெல்த் க்ரியேஷன் நடக்கிறது. ஸோ இன்ட்ரெஸ்ட்டும் வருது. சிலது வந்து ஃபிக்ஸ்டாக நல்ல டிவிடெண்ட் ஏர்னிங் ஈக்விட்டி Stocks லேயே போட்டால் சில பேர்லாம் பரம்பரை பரம்பரையாக நம்ம வீடு ப்ராப்பர் இதெல்லாம் கொடுக்குற மாதிரி அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த மாதிரி டிவிடெண்ட் நல்லா உள்ள Stocks எல்லாமே அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டிவிடெண்ட் ஏர்னிங் உள்ளதுலேயே நீங்கள் போடணும். இந்த மாதிரி வெல்த் க்ரியேட் ஆகணும். அப்போ டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோவில் இருந்தால்தான் நம்ம பண்ணணும். சில பேர் ஒரே கோல்டாக வாங்குவாங்க, அப்புறம் வேணால் விற்றுக்கலாம், அதுதான் ரொம்ப ஈஸி லிக்விடிட்டின்னு வாங்க. அது வந்து உங்களுக்கு அவ்வளோ அளவு பணம் பெருக்கவே பெருக்காது. அன்றைக்கி நான் 900க்கு வாங்கினேன், இன்றைக்கி 2500 ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விற்க போகும்போது எவ்வளோ நஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். ஸோ இந்த வகையில் Investment சேவிங்ஸ் உபரியாக உள்ளதை குறிக்கோளுக்கு தகுந்தார் மாதிரி போட்டு அதை செய்வது தான் Investment. ஸோ இப்போ உங்களுக்கு சேவிங்ஸ்க்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு புரிஞ்சிச்சு. ஸோ உஷாராக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை நோக்கி செல்லுங்க. உங்கள் சேவிங்ஸ் அதிகரிச்சுட்டு Investment மூலமாக பல பெரிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் பற்றி கொள்ளுங்கள். நன்றி.